அனைத்து பார்வையாளருக்கும் வணக்கம். தற்போது நீங்கள் மானிப்பாய் மேற்கு கட்டுடை பகுதி மற்றும் சண்டிலிப்பாய் வயல் நிலங்களின் மற்றும் பகுதிகளின் சிலவற்றின் வெள்ள நிலவரங்களை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இங்கு டயலாக் ஏர்டெல் நெட்வொர்க் வேலை செய்யவில்லை. அதனால் அஹ், கூடுதலானவர்கள் தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளனர். கட்டுடை பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்த சில அஹ், சில பேர் கட்டுடை சைவ வித்தியாசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நேற்றைய இரவில் பெய்த கடும் மழையாலும் கடும் காற்றினாலும் நேற்று இந்த மழை வெள்ளம் வீதிகளின் மேலும் ஏறி வயல் நிலங்களை மூடி இங்கு காணப்படுகின்றது. கட்டுடை அரசடி விநாயகர் ஆலயத்துக்கு செல்லும் வீதியும் கட்டுடை அரசடி விநாயகர் ஆலயத்தைச் சுற்றியுள்ள வயல்வெளிகளிலும் காணப்படும் வெள்ள நிலவரத்தை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். தற்போது சண்டிலிப்பாய் அஞ்சுகண் மது மதவு பகுதியை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். சண்டிலிப்பாய் சீரணி நாகபூஷணி அம்மன் ஆலய முன் வாசலில் காணப்படும் வெள்ளத்தை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். தற்போது சண்டிலிப்பாய் சந்தி பகுதியை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். உடுவில் டச்சு வீதியின் ஒரு சில பகுதி வயல் நிலங்களை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்.